ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சூப்பரான ஒரு புட்டிங் தாங்க பார்க்க போகிறீங்க. அதுவும் வந்து தேங்காய் பால் வச்சு செஞ்சது சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கூட கொடுக்கலாங்க, அவங்களுக்கு கூட நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும், ப்ரீ மெச்சூரிங் ஏஜை வந்து பூஸ்ட் நல்லா இது பண்ணி கொடுக்கும். இது மாதிரி வந்து தேங்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்கிறனால கான்ஸ்டிபேஷன்ஸ் உங்களுக்கு கூட கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த தேங்காய், முழு தேங்காய் ஒன்று ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாமா? சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நான் இன்றைக்கி 2 கப்பு வந்து தேங்காய் பீசஸ் வச்சுருந்தேன். அதுக்கு வந்து நான் மொத்தம் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஸோ that நம்மளுக்கு 3 கப்பு பால் வர்ற அளவுக்கு நான் மொதல் வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா தேங்காய் பாலை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வெயில் காலத்துக்கு வந்து நிறைய ஜூஸஸ் அது மாதிரி ஃப்ரூட்ஸ் அது மாதிரி சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? கொஞ்சம் சாலிடாக எதுவுமே சாப்பிட பிடிக்காது. ஸோ that இது மாதிரி புட்டிங் எப்போ செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சவொடனே கரையுங்க. அதோட ஃபில்ட்ரு பண்ண எடுத்தது மறுபடியும் வந்து நான் 1 கப்பு தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் வந்து நல்லா வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்மளுக்கு இப்போ வந்து 3 கப்பு கரெக்டாக வந்துச்சு. நான் பெரிய தேங்காய் எடுத்துக்கிட்டனால நீங்கள் அதுக்கேற்றாப்புல நீங்கள் வீட்டில் வந்து எந்த அளவு இருக்குதோ அந்த கப் அளவு எடுத்துகிட்டு செஞ்சுக்கோங்க. நான் இது 250 ml கப்பில் செஞ்சுக்கிட்டேன், அளவு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட் காட்டணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி செய்கிறேன். அதோட வந்து இப்போ நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய இப்போ வந்து இதுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு இனிப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நான் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் எதுலையோ சாஸ் பேன்லேயோ நான் இங்கே பெரிய பேனில் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். அதை வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து ஊற்றிட்ட பின்னாடி ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் இருக்கு இல்லையா, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். ஃப்ளேமை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நமக்கு நல்லா வந்து குக் ஆகணுங்க. ஸோ that நம்ம 6 to 7 minutes வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக வச்சு கை விடாமல் அப்படியே நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ 3 கப்பு தேங்காய் பால், 5 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், 7 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர். இதுதான் இதோட ரேஷியோ கணக்கு. இது மாதிரி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். செட் ஆகி ஜெல்லி செட் ஆகி வர்றதுக்கு, புட்டிங் செட் ஆகி வர்றதுக்கு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இது நல்லா குக் ஆயிருங்க. ஒரு 6 to 7 minutes நல்லா குக் ஆகிட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க இது மாதிரி புட்டிங் எப்போவாது செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அதுவும் தேங்காய் பால் வீட்டில் தேங்காய் எப்போவுமே நம்ம வீட்டில எல்லாம் இருக்கும் இல்லையா, இருந்துச்சுன்னா இது மாதிரி செய்யுங்க.
இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட வந்து நம்ம 2 பவுல் எடுத்துக்கலாம். ஒரே ஈக்குவல் சைஸாக பவுல் எடுத்துட்டு ரெண்டையும் பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம். ரெண்டும் ஈக்குவல் ஹாஃப்ஸாக பார்ட்டிஷன் பண்ணிட்டு இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, ஒரு பவுலில் மட்டும் வந்து இது நம்ம கலர் இருக்கு இல்லையா, ரோஸ் மில்க் இருக்கு இல்லையா, ரோஸ் மில்கோட ட்ராப்ஸ் வந்து ஒரு 4 ட்ராப்ஸ் ஊற்றிக்கிட்டு அந்த பவுலில் வந்து நல்லா வந்து கலந்து வச்சுக்கிட்டேன். ஒன்று ஒன்று வந்து ஒயிட் கலரை நார்மலாக ஒயிட் கலராக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே டபுள் லேயராக இருக்கிற மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கிறேன். இது இப்போ வந்து இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதோட ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிட்டேன். வீட்டில் என்ன ட்ரை நட்ஸ் இருக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து பிஸ்தாவும் பாதாமும் ஒரு 4 நாள் இருந்துச்சு, அதை வந்து குட்டி குட்டியாக பொடியாக்கி சேர்த்துக்கிட்டேன். அதோட இப்போ வந்து நம்ம ரோஸ் மில்க் கலந்ததை வந்து மொதல் ஊற்றிக்கிட்டேன். இதை ஊற்றிட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே செட் ஆயிரும். இது நல்லா செட் ஆகிட்ட பின்னாடி இந்த கலர் சேர்க்காததை மேலே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம்னா நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கரலாம். இது ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மிச்சம் உள்ள ட்ரை நட்ஸையும் மேலே போட்டுக்கரலாம். இது போட்டால் கொஞ்சம் நல்லா சாப்பிடலாம் டேஸ்ட்டாக நல்லா நடுநடுல வரவும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. அதனால தான் அதோட வந்து இது வந்து நல்லா வந்து செட் ஆகிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கரலாம். அதோட அந்த சைடு ஓரங்களில் கத்தி வச்சு எடுத்துக்கோங்க. இது கண்டிப்பாக 3 மணி நேரம் அட்லீஸ்ட் இருக்கணுங்க ஃப்ரிட்ஜில். அதோட வந்து இது நல்லா வந்து திருப்பி விட்டோம்னா பாருங்கள் சூப்பராக வந்துடும். அதோட நல்லா கட் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுக்கு எந்த பீசஸ் இஷ்டமோ அது மாதிரி பீஸ் போட்டு சாப்பிட்டுக்கரலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான coconut pudding ரெடி ஆயிருச்சு. செட் ஆகிறதுக்கு தாங்க டைமு, மற்றபடி ஒன்றும் டைம் இல்லை. இது சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு coconut pudding ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.